நல்லா இருக்கியா?
அறிவு இருக்குதா? சூடு இருக்கா?
ஐயோ.
சொரண இருக்கா?
ம்.
அங்க இருக்கா, கீழே இருக்கா, நடுவுல இருக்கா, நெட்டமா இருக்கா, வடக்கு இருக்கா, தெற்கு இருக்கா, சுண்டு இருக்கா, சுழிச்சு இருக்கா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, பொம்பளை பிள்ளை, சின்ன பிள்ளை, அழகான பிள்ளை வந்து நின்னு ஆடிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ. ஏ
வந்து இடிக்கிற, கட்டி பிடிக்கிற, முத்தம் கொடுப்ப, மைசூர்கார மச்சான லைட்டா அப்ப சொல்லி கற்பழிப்ப.
ஐயோ.
என் கற்புக்கு யார் பதில் சொல்லுவா?
அது சரி, அது சரி.
ஏன்னா நான் கற்பு இல்லாம நான் அழைகிறேனா?
பாவம், நல்ல பாட்டா இருக்கு. இடையில இடையில மானே தேனே பொன்மானே போட்டுக்க. இந்த பாட்டு எந்த படத்துல?
ஓ, அப்ப நான் பேசுறது கூட உங்களுக்கு வந்து ராகமா தெரிகிறது.
கவிதை கவிதை கவிதை.
கவிதை தானா அருவியா?
வேற பள்ளிவாசல்ல வாங்க சொல்ற மாதிரியா இருக்குது. நல்லா தான் பேசுறேன். அது என்ன பெட்டி கடையில போய் கேட்கிற மாதிரி புளி இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, சீரகம் இருக்குதா, இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கியே. இப்ப ஒரு பெட்டி கடையில போய் கேட்கிறோம், உங்கள்கிட்ட புளி இருக்குதா உப்பு இருக்குதான்னு கேட்கிறோம்ல, ஏன் போய் கேட்கிறோம்?
ஆமா, என்ன அவர்கிட்ட அதெல்லாம் இருக்குதான்னு கேக்குறோம்.
இருக்குதான்னு அவர்கிட்ட கேட்கிறோம்.
ஆமா, நம்ம திங்கணும்ல
நம்ம ஏன் போய் கேட்கிறோம்? அப்படி இல்லடா, நம்ம கிட்ட இல்லைங்கிறதுனாலதான் அங்க போய் நம்ம கேட்கிறோம்.
கேக்குறோம்.
அப்ப சூடு இருக்குதா, வெக்க இருக்குதா, சொரணை இருக்குதா, அறிவு இருக்குதான்னு என்னைய கேட்கறிய. உன்கிட்ட இல்லைன்னு தானே என்கிட்ட கேட்கிறேன்.
அப்படி நினைக்காதீங்க. என்ன நினைச்சிருக்கீங்க உங்க மனசுல? சின்ன பிள்ளை என்ன பேசலாம், பயமுறுத்தல மட்டும் நினைக்காதீங்க.
பாரு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் கேட்காத. நான் பழைய பேப்பரா கசங்கி கிடக்கிறேன். நான் நினைச்சதுதான் ரொம்ப புரியுதா? நீ உன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஏன் மனசுல ஆசையை வளர்த்துற?
என்ன அந்த என்ன நினைச்சீங்க கிடையாதுங்க. நீங்க என்ன பத்தி உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச காய போடுற அளவுக்கு நானு நினைச்சேன்.
ஏங்க என்ன இப்போ நான் திரும்பவும் கேக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளை நானு, அழகான பிள்ளை உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி சரி
தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம் தான் அழகா இருக்கிறது.
சரி சரி சரி.
அப்படிப்பட்ட என்னைய நான் பாட்டுல ரோட்டுக்கு ஆடுறேன்.
நீ சரி, நீ பொய் சொல்றது இல்லாம என்னையும் பொய் சொல்ல வைக்கிற.
ஏன் நான் என்ன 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 போய் சொல்லிட்டேன்?
இல்ல அழகான புள்ள அழகான புள்ளன்னு கண்ணாடியை கேவலப்படுத்துற.
ஏங்க என்னங்க போய் சொல்றீங்க? அழகு இல்லையா?
அழகு இல்லையா அழகு இல்லையா நீனே தான் சொல்றீங்க, அப்புறம் நான் வேற சொல்லணுமா?
இங்க பாருங்க, நம்மளை பத்தி நம்மளே புகழ்ந்துகிட்டாதான் உண்டு.
போட்டா நீ ஏதோ பிரச்சனையில நிக்கிற, உன் பிரச்சனையை முடிச்சுக்க, நான் அப்புறமாட்டி வர்றேன்.
ஆமா, ஏய் வாயா இங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆனா எந்த ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ நல்ல முகராசியான புள்ள.
நீங்க எனக்கு பிரச்சனையே என்ன?
எந்த பொம்பளை கூப்பிட்டாலும் நான் உடனே போக மாட்டேன். நீ கூப்பிட்ட உடனே வந்துட்டேன் பாரு.
எப்படி பாருங்க ராசிங்க.
என்ன விஷயமா என்ன கூப்பிட்ட?
ஏயா நான் எங்க உடனே கூப்பிட்டேன்?
அப்புறம் நீ தானே வாவான்னு கூப்பிட்ட.
வா வான்னா நீங்க என்ன கோச்சுக்கிட்டு போனீங்க பாத்தீங்களா, அதுக்கு கூப்பிட்டேன்.
சரி போட்டா, உனக்கு என்ன பிரச்சனை? உன் பிரச்சனை என்ன சொல்ல நான் வந்து ஓப்பேன்.
எது?
இல்ல நான் வந்து ஓச்சு விடுறேன். தமிழ்ல கொச்ச கிடக்கு. நான்
இங்க பாருங்க, நீங்க ஒண்ணும் ஐயா வார்த்தை எனக்கு வர மாட்டேங்குது. ஓகே வேண்டாம், நாங்க ஆல்ரெடி பண்ணிட்டோம்.
சரி சரி.
இங்க பாருங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? திரும்ப நான் கேக்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
நீ திரும்ப கேட்டாலும் சரி, ஒண்ணு சொல்றேன் நல்லா கேளு.
என்னது?
முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு முதல்ல அடக்க ஒடுக்கணும்.
ஆம்பளைக்கு முதல்ல ஆம்பளை என்னன்னு தெரியுமா உனக்கு முதல்ல?
ஆண்மையை பத்தி எனக்கு தெரியாதுடா.
அப்புறம் எப்படி என்னை பார்த்து பொம்பளை நீ கேக்குற?
நீ வேணா கீழே குனிஞ்சி ஆண்மையை பாரு.
பாருங்க, நான் நான் ரொம்ப நாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆம்பளை நானும் நாகரிகமா தான் சொல்றேன்.
நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். குடும்ப குத்து வழக்கு படியா பத்தினி. எனக்கு எப்படி தெரியுமா எங்க வீட்டுல வளர்த்துருக்காங்க?
ஆமா சரி சரி, நீ படியே தாண்ட மாட்ட, குதிச்சுதான் போவ.
படியே இல்லை எங்க வீட்டுல.
அதத்தான் சொல்றேன். குடும்ப குத்து வழக்கு குடும்ப குத்து வழக்குங்க கூரை கூரை மேல தூக்கி வைக்கிறதானே.
பாருங்க, ஒரு பெண்களை பத்தி இவ்வளவு இழிவாக நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி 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 சரி
நான் வந்து ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண்கள் எப்படி தெரியுமா? காலை எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, ஒருவேளை கல்யாணம் ஆச்சுன்னு வைங்க,
சரி. கல்யாணம் கல்யாணம் ஆகலைங்கிறிய, மறுசடங்கு ஆயிட்டியா?
மறுசடங்கு ஆயிட்டேங்க.
அப்படியே உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல? உன் ஊர்ல ஆம்பளை எல்லாம் இல்லையா?
வயசு பதினாறு தானே ஆகுது, பொறுமையா பண்ணிக்கலாம்.
அம்மா வயசு பதினாறு ஆனா என்னம்மா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன? ம் ம்
பதினாறு தானே ஆகுது, பதினாறுக்கு மேல பதினேழு, பதினேழுக்கு மேல பதினெட்டு, இப்படி போய்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆமா, ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ண வேண்டியது.
இருபத்தஞ்சு வயசுல நீ கல்யாணம் பண்றத பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை. முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க கத்துக்க.
அதே நானும் சொல்றேன் மிஸ்டர், பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கும்,
ஓஹோ, பொம்பளைக்கு நான் மரியாதை கொடுக்கவே மாட்டேன்.
நான் ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
பொம்பளைக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னா இந்த இடத்துல நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அதே நானும் ஒரு ஆணுக்கு மரியாதை கொடுக்கணும்னு வச்சுக்க, பெண்ணா இந்த இடத்துல நான் என்ன வேணாலும் செய்வேன்.
இந்த நாட்டின் கண்களே ஆண்கள் தான் சொல்வேன்.
கிடையாது. இந்த நாட்டின் இரு கண்கள் இந்த பெண்கள்.
பொறுமையின் பொக்கிஷ ஆம்பளை நாங்க.
தப்பு தப்பா பேசாதீங்க.
ஐயோ,
பொறுமை பொக்கிஷம் யாரு? பெண்கள்.
எந்த வகையில?
எல்லா விஷயத்திலையுமே.
எல்லா விஷயத்திலும் எல்லா விஷயத்திலும் சொல்றியே. அப்ப நான்
கட்டிப்பிடிக்க வர்றேன்.
என்னம்மா பொறுமை என்ன?
பொறுமை நான் சொல்றது கட்டிப்பிடிக்கிற விஷயத்துல இல்லைங்க.
நீ இப்ப என்னைய வந்து கட்டிமுடி, நான் அண்ணன் தண்ணி ஆறாம் மூலமா அஞ்சு மாசம் ஆகணும் அப்படியே நிப்பேன். நான் மட்டும் கிடையாது, என் ஆம்பளை வர்க்கமே அப்படித்தான். சத்தமே போட விட மாட்டோம், வாயை பொத்தி கொண்டுகிட்டு போய்கிட்டே இருப்போம்.
நாங்க எதுல தெரியுமா?
ஒரு விஷயம், சத்தமே போட விட மாட்டோம், வாயை பொத்தி கொண்டுகிட்டு போன்னு சொன்னேன்ல, ஏன் சொன்னேன்? வாயை பொத்தாம உன்னை கொண்டுகிட்டு போனா நீ என்ன பண்ணுவே?
கத்துவே.
சத்தம் போடுவீல? சத்தம் போட்டா ஆம்பளைக்கு அசிங்கமா பொம்பளைக்கு அசிங்கமா?
பொம்பளைக்கு தாங்க அசிங்கம்.
அதனாலதான் பெண்களுக்கு.